ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, புதிதாக நாம் ஆரம்பித்திருக்கிற RHEMA JCTV அந்த மீடியா ஊழியங்களுக்காக நீங்கள் அதிகமாக ஜெபித்து கொள்ளும்படி உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மிகுந்த பிரயாசத்தோடு இந்த சேனலை நடத்துவதற்கான சகல ஞானத்தையும் ஆண்டவர் தாமே நமக்கு தரும்படியாக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த ஊழியத்திலே பொறுப்பாளராக நின்று நிர்வாக காரியங்கள் அனைத்தையும் பார்க்கிற அன்பு சகோதரர் நோவா அவர்களுக்காகவும் அதிகமாக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். நாம் இணைந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோமாக என்ற காரியங்களின்படி நாங்கள் இணைந்து இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய ஜெபங்கள் அதிகமாக தேவை. ஆகவே நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். ஒருவேளை பிரதர் உங்களுடைய ஊழியங்களுக்காக, இந்த மீடியா மினிஸ்ட்ரிக்காக, சகோதரர் நோவாவுக்காக, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறோம் என்று சொல்லுகிறவர்கள் நீங்கள் திரையில் காணும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அல்லது சகோதரருடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்களை ஜெப குறிப்புகளை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இப்போதும் ஆண்டவரே, நாங்கள் தியானிக்க போகிற வார்த்தைகள், வசனங்கள் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
மிக அழகான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. இந்த வசனத்தை இருந்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். இந்த வசனத்தில் ஒரு ஆச்சரியமான காரியத்தை நாம் எடுத்து இந்த வசனத்தில் ஆச்சரியமான ஒரு காரியத்தை எடுத்து நாம் தியானிக்க போகிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, யாக்கோபே இஸ்ரவேலே, இந்த வசனத்தின் ஆரம்ப வரிகளிலே அவர் சொல்லுகிறார், இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே நம்முடைய முற்பிதாக்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. இந்த யாக்கோபைத்தான் இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். யாக்கோபே அப்புறம் இஸ்ரவேலே. ஏன் இப்படி ஒரு மனிதனை ரெண்டு பெயர் சொல்லி அவர் அழைக்கிறார்? யாக்கோபு என்றால் எத்தன் என்று பொருள். ஆண்டவர் உருவாக்கின யாக்கோபு தான். இந்த உலகத்தில் பிறக்கிற அத்தனை மனிதர்களுமே பாவத்தில் தான் பிறக்கிறோம். நல்ல பெற்றோருக்கு, ஊழியக்கார பெற்றோருக்கு அல்லது பரிசுத்தமான பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகளாக இருந்தாலும், உலகத்தில் ஒரு மனிதன் அவதரித்து விட்டால், பிறந்து விட்டால், அவன் பாவ மனிதனாய்த்தான் இந்த உலகத்திலே பிறக்கிறான். அதைத்தான் பலர் சொல்வார் ஜென்ம பாவம். நம்முடைய வேதம் அதை சாபம் என்று சொல்லுகிறது. வழி வழியாய் வருகிற ஜெனட்டிக்ஸ், வழி வழியாய் வருகிற கீழ்ப்படியாமை பாவம், அது சாபம் என்று வேதம் சொல்லுகிறது. வெளியிருக்கிற மற்றவர்கள் அதை ஜென்ம பாவம், பிறப்பிலேயே அவன் பாவத்தில் பிறக்கிறான். இந்த பாவத்தை போக்க வழி தெரியவில்லை. யாக்கோபு பிறந்து வளர்ந்து வாலிபனாய் அவன் வந்த பொழுது தன் அண்ணன் ஏசாவை ஏமாற்றுகிறான், தன் தகப்பனை ஏமாற்றுகிறான். அவன் தன் வாழ்வில் நாம் ரொம்ப ஞானமாய் செயல்படுகிறோம், நாம் இப்படி தவறு செய்தால் யாருக்கு தெரியும், இயல்பாகவே பொய் சொல்லுகிறான், அண்ணனிடத்திலே வஞ்சித்து காரியங்களை எடுத்துக்கொள்ளுகிறான். அவனுடைய அண்ணன் ஏசா மிகுந்த பசியோடு வந்த பொழுது ஒரு நல்ல சிவப்பு நிற பைத்தங்கூழை இவன் தயார் தயாரித்து கொண்டிருக்கிறான். அதை பார்த்த உடனே பசி இன்னும் கூடுகிறது, எனக்கு அந்த கூழில் கொஞ்சம் தா என்று சொன்ன பொழுது அவன் சொன்னான், நான் தர்றேன், ஆனால் உன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை நீ எனக்கு எழுதி போடு என்றான். இன்று வரைங்க உலகத்தில் நம்மிடத்தில் அருமையாய் பேசுவார்கள், நமக்கு உதவி செய்வதைப் போல வருவார்கள். ஏமாந்து விடக்கூடாது. எல்லா உதவி செய்வது போல வருகிற ஒவ்வொரு காரியத்திற்கும் பின்னாடி அவர்களுக்கு ஒரு லாபம் இருக்கும். தங்களுக்கு ஒரு காரியம் லாபம் இல்லாமல் ஒருவரும் இந்த உலகத்தில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதை நாம் பார்க்க முடியவில்லை. ஆகவேதான் நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவது. நம்மிடத்தில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை வைத்து கொண்டுதான் அவர்கள் நமக்கு வாலண்டியராய் உதவி செய்வது போல வருகிறார்கள். இது உலகம் முழுவதும் இருக்கிற ஜென்ம சுபாவம். யாக்கோபு அப்படிப்பட்ட ஒரு ஜென்ம சுபாவத்தில் தான் வளர்ந்தான். ஒரு நாள் இரவு முழுவதும் ஜெபம் பண்ணுகிறான் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி இரவு முழுவதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். இப்போ ஆண்டவர் அதிகாலை வேளையில் அவனிடத்தில் கேட்கிறார், உன்னுடைய பெயர் என்ன? யாக்கோபு என்றார். அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, இனி உன்னுடைய பெயர் யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்று மாற்றப்படும் என்று சொன்னார். யாக்கோபு என்றால் அடுத்தவனை வஞ்சிக்கிறவன் என்று பொருள். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய மகா பிரபு என்று பொருள். பெயரை அந்த இடத்திலே மாற்றுகிறார். உன்னுடைய ஜென்ம பெயர், உன்னுடைய ஜென்ம சுபாவம் எல்லாமே தவறானது, பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ பரிசுத்தமான ஆவிக்குரிய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீ மாற்றப்பட வேண்டும். அதை நமக்கு கற்றுத்தருவதற்கு தான் அந்த இடத்துல பெயர் மாற்றினார். ஆகவே நாமெல்லாம் வருங்காலத்தில் பெயரெல்லாம் மாற்றணும், அது அவசியம் இல்லை. ஆனால் அன்றைக்கு பழைய ஏற்பாட்டில் எல்லாவற்றையுமே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காண்பித்தார் ஆண்டவர். யாக்கோபு இஸ்ரவேலாய் மாற்றப்பட்டார். யாக்கோபு இஸ்ரவேலாய் மாற்றப்பட்ட பிறகு அழைத்த தெய்வத்தை முழுவதுமாய் யாக்கோபு சார்ந்து கொண்டார்.
முழுவதுமாய் சார்ந்து கொண்டார். ஆகவேதான் இந்த யாக்கோபின் சந்ததி தான் இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் இன்று வரை. அவர்கள் வாழ்கிற அந்த நாடு தான் இஸ்ரவேல் தேசம். ஒருவேளை இன்றைக்கு அங்கே யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கொஞ்சம் பென்யமீனர்கள் வாழ்கிறார்கள். மொத்தம் பனிரெண்டு கோத்திரத்தார். பத்து கோத்திரம் எங்கே போச்சுன்னே தெரியல. அதில் ஒரு கோத்திரம்தான் கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள்ளே ஆரியர்களாய் வந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. இந்த பத்து கோத்திரம் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டது. அதில் மீந்தி வந்த கோத்திரங்கள் யூதர்கள், யூதா கோத்திரம், பென்யமீன் கோத்திரம். அதில் கொஞ்சம் யூதா கோத்திரம் முழுமையும். அவர்கள் வாழ்கிற தேசம்தான் இஸ்ரவேல் தேசம். அந்த தேசத்தின் பெயரே இஸ்ரவேல், தேவனுடைய மகா பிரபு. ஆகவேதான் கண்ணை மூடிக்கொண்டு அமெரிக்க ஐக்கிய தேசமும் இங்கிலாந்தும் இஸ்ரேலுக்கு உதவி செய்கிறது, இஸ்ரவேலை ஆதரிக்கிறது. இஸ்ரவேல் தேசத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற இந்த சண்டை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சுற்றி இருக்கிற ஒன்பது அரபு நாடுகளும் எத்தனை தரமோ படையெடுத்து இந்த இஸ்ரவேலை உலக மேப்பில் இல்லாமல் அதை ஒழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அவர்கள் போராடுகிறார்கள். ஆனால் இன்று வரை இஸ்ரேலை யாரும் ஒன்று செய்ய முடியவில்லை. இதுக்கு என்ன காரணம்? ஒரு தனி மனிதன் யாக்கோபு இஸ்ரவேலாய் மாற்றப்படுகிறார். அதைத்தான் இந்த வசனத்தினுடைய ஆரம்பத்தில் சொல்லி, இப்போதும் யாக்கோபே உன்னை உருவா சிருஷ்டித்தவரும், உன்னை இந்த பூமியிலே சிருஷ்டித்து நீ தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் நீ பாவியாய் இருக்கிறாய், அக்கிரமம் நிறைந்தவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பாவ சுபாவம் உனக்குள்ளே அது இரத்தத்தோடு இரத்தமாய் கலந்திருக்கிறது. அது உன்னுடைய ஜென்ம சுபாவம். பாவம் சாபம் உனக்குள்ளே கலந்திருக்கிறது. நீ ஆசீர்வாதமாய் மாற வேண்டுமானால், நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், யாக்கோபாய் இருக்கிற நீ அல்லது பாவத்தோடு பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இஸ்ரவேலாய் உருவாக்கப்பட வேண்டும்.
சிருஷ்டித்தார், இஸ்ரவேலை உருவாக்குகிறார். யாப்போக்கு ஆற்றங்கரையிலே இரவு முழுவதும் போராடி அதிகாலை வேளையிலே இஸ்ரவேல் என்கிற பெயரோடு ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்த பொழுது அந்த காலை வேளையில் அவருடைய வாழ்க்கை மாறியது, அவருடைய சிந்தனை மாறியது, அவருடைய எல்லா காரியங்களும் மாறி போய் ஆண்டவரை முழுமையாய் சார்ந்து கொண்ட ஒரு மனிதனாய் மாறிப்போனார். அதன் பிறகு யாக்கோபு என்று அழைக்கப்படுகிற அந்த இஸ்ரவேல் மரணமடையும் வரை, தன்னுடைய மரண நேரம் வரை ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவரிடத்தில் கேட்டு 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 தான் எல்லா காரியத்தையும் அவர் செய்தார். அத்தனை தூரம் ஆண்டவர் அவரை இஸ்ரவேலாய் உருவாக்குகிறதை நாம் பார்க்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் சுபாவங்கள் மாறுகிறது. ஆகவேதான் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு எனக்கு நான் சொல்லுகிறேன், இந்த உலகம் முழுவதும் அவருடைய ஜனம், அவர் சிருஷ்டித்த ஜனம், அவர் யாரையும் எந்த வித்தியாசம் பார்க்கவில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் மதத்தின் பெயரால் வித்தியாசம் பார்க்கிறோம், இனத்தின் பெயரால் வித்தியாசம் பார்க்கிறோம், மொழியின் பெயரால் வித்தியாசம் பார்க்கிறோம், ஏன் தேசத்தின் பெயரால் கூட வித்தியாசம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய வேத வசனம் மிக தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிறது. யாக்கோபாய் பிறந்திருக்கிற நீங்களும் நானும் இஸ்ரவேலாய் மாற்றப்பட வேண்டும். அவர் சொல்றாரு, இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். எவ்வளவு அருமையான அன்பான ஒரு கடவுள் என்று பாரு. சொல்றாரு, யாக்கோபா இருக்கிறல்ல, உன்னை இஸ்ரவேலாய் மாற்ற நான் உன்னை மீட்டு கொண்டேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாக்கோபை போல பழைய பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் தன்னுடைய சொந்த மகனாய், நீ என்னுடையவன் என்று அவர் சொல்லுகிறார். சொந்த மகனாய் மகளாய் நாம் அவருடைய சொந்த பிள்ளையாய் மாறும்படிக்கு அவர் சொல்றாரு, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். அப்படியானால் நீங்களும் நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட வேண்டியது எவ்வளவு அவசியம் என்று பாருங்கள். நீங்களும் நானும் ஆண்டவருடைய அன்பினால், அவருடைய இரத்தத்தினால், அவருடைய தியாகத்தினால் மீட்டுக் கொள்ளப்பட்டவர்களாய் நாம் மாற வேண்டும். ஒரு நாள் இரவிலே யாக்கோபு ஆண்டவரோடு போராடி ஜெபித்து அதிகாலை வேளையிலே ஆண்டவரால் மீட்கப்பட்டவனாய் மாறுகிறார். நாம் விடிய விடிய ஜெபிக்க தேவையில்லை, அதிகமாய் நாம் போராட தேவையில்லை. ஏனென்றால் உங்களையும் என்னையும் மீட்கும் பொருளாய், பரிகாரமாய் கடவுள் இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே இந்த பூமியிலே வந்து அவர் பிறந்து நமக்கு பதிலாக பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே நமக்காக அவர் பலியானார். எல்லா பாடுகளையும் அவர் பட்டார், எல்லா தியாகத்தையும் அவர் செய்தார். இப்பொழுது அவர் சொல்லுகிறார், வா என் மகனே மகளே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். நீ பிறப்பதற்கு முன்பே, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நான் உன்னை சிலுவையிலே ரத்தம் சிந்தி மீட்டு கொண்டேன். நீ ஏன் இன்னும் தூரத்திலே நின்று கொண்டிருக்கிறாய்? நீ வா என்னிடத்திலே, நீ வா என்னிடத்திலே, உன் வாழ்க்கையை நான் மாற்ற விரும்புகிறேன். நாம் இன்றைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே வந்து நம்முடைய அபாத்திர நிலைமைகளை உணர்ந்து அவரிடத்திலே நம்மை ஒப்படைப்போம். அவர் உன்னையும் என்னையும் ஏற்கனவே மீட்டு கொண்டார். ஆனால் இன்றைக்கு அவரிடத்தில் வரும் பொழுது தன்னுடைய சொந்த ஜனமாய், அவருடைய சொந்த மகனாய் மகளாய் அவர் ஏற்றுக்கொள்வார். அவர் ஏற்றுக்கொள்வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு உலக வரைபடத்தில் முதன் முதலாய் இஸ்ரவேல் என்கிற நாடு குறிக்கப்பட்டது. அதுவரை நாடற்றவர்களாய் இருந்தார்கள். உலகமெங்கும் சிதறி இருந்தார்கள். உலகமெங்கும் சிதறி இருக்கிற இந்த ஜனங்களில் யூத ஜனங்கள் இங்கிலாந்திலும் அமெரிக்காவிலும் குடியிருந்து நல்ல ஸ்தானத்தில் நல்ல பதவிகளிலே அவர்கள் இருந்தார். அவர்களுடைய ஆச்சரியமான கண்டுபிடிப்பினால் இரண்டாவது உலகப் போரிலே இங்கிலாந்து ஜெயித்தது. இங்கிலாந்து மகாராணியினுடைய தலைமையிலே பெரிய வெற்றி விழா எல்லாம் கொண்டாடினார்கள். தேசத்தின் மாண்பு காக்கப்பட்டது என்று பிரகடனப்படுத்தினார்கள். இந்த தேசத்தின் வெற்றிக்கு ஒரே ஒரு காரணம் வேதாகமத்தை நாங்கள் நம்புவதுதான் என்று மகாராணி அறிக்கையிட்டார்கள். அன்றைக்கு பிரதமராக இருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். அவர் இந்த இரண்டாம் உலகப் போரிலே ஜெயிப்பதற்கு மிகவும் காரணமாயிருந்த அந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடித்த மக்களை அழைத்தார். நீங்கள் யார்? இந்த தேசம் வெற்றி அடைவதற்கு உங்களால் தான் முடிந்தது. ஆகவே உங்களை எங்கள் நாடு கௌரவப்படுத்த விரும்புகிறது. நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது அந்த ஒரு சில யூதர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியார், நாங்கள் யாக்கோபின் சந்ததியார், நாங்கள் யூதர்கள். எங்களுக்கு என்று தனிப்பட்டு நீங்கள் எந்த கௌரவத்தையும் செய்ய வேண்டாம். உலகமெங்கும் சிதறி இருக்கிறோம், நாடற்றவர்களாய் இருக்கிறோம். எங்களுக்கு இஸ்ரவேல் தேசத்தை, இந்த பலஸ்தீனா தேசத்தை மீட்டு தர வேண்டும். அங்கே எங்களுக்கு ஒரு குடியிருப்பு வேண்டும். அது மகாராஜாவின் நகரம், அது எங்கள் தெய்வத்தின் நகரம். அந்த இடத்தை மீண்டும் எங்களுக்கு தர வேண்டும். உலகமெங்கும் அறிவிப்பு செய்யுங்கள். யார் யாரெல்லாம் இஸ்ரவேலிலே சென்று குடியிருக்க விரும்புகிறவர்களுக்கெல்லாம் நீங்கள் பணம் கொடுத்து அனுப்புங்கள். ஒரு காணி நிலம் கொடுங்கள், ஒரு லட்சம் ரூபாய் கையில் கொடுங்க. அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆறுகளிலே இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறது. அன்றைக்கு இருந்த இங்கிலாந்து அரசாங்கம் உலகமெங்கும் பிரகடனப்படுத்தினார்கள். சியோன் சங்கம் என்று ஒரு சங்கத்தை தோற்றுவித்து இந்த சங்கத்திலே பதிவு செய்து கொண்டவர்கள் யூதர்கள், உங்களுக்கு தாய்நாடு கொடுக்கப்படுகிறது, நீங்கள் உங்கள் தாய் நாட்டுக்கு போகலாம் என்று சொன்னார். கொஞ்சம் பேர், சொற்பம் பேர் அங்கே போய் குடியிருந்தார்கள். அச்சுறுத்தல். அவர்கள் கொஞ்சம் பேர் தான், சுற்றி இருக்கிற பலத்த ஜனங்கள் அச்சுறுத்தினார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த சொந்த கொஞ்ச ஜனங்களுக்கு ஆதரவு, ஏன்னா அவங்க இஸ்ரவேலர்கள். இன்றைக்கும் நான் உங்களிடத்தில் உலக வரலாற்றின் அடிப்படையிலே சொல்லுகிறேன், நீ இஸ்ரவேலாய் மாறுவாயானால் பழைய யாக்கோபாய் இருந்த உன்னுடைய கெட்ட சுபாவங்கள், உன்னுடைய பாவம், ஜென்ம பாவம் முற்றிலுமாய் மன்னிக்கப்பட்டு கழுவப்பட்டு யாக்கோபாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் இஸ்ரவேலாய் வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து விட்டால் உங்களை யாரும் ஒன்று செய்ய முடியாது. எதிர்ப்புகள் வரும், போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் அது உங்களை ஜெயிக்காது. நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள். இஸ்ரேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, குறி சொல்லுதல், யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை, இஸ்ரேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை. உங்களை யாரும் ஒன்று செய்துவிட முடியாது. ஏசப்பா பிள்ளையாய் நீங்கள் மாறிவிட்டார். எனக்கு அருமையானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி மாலையிலே ஆண்டவர் என்னை மீட்டு கொண்டார். ஆண்டவர் என்னை மீட்டு கொண்டார். அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது வருடங்கள் ஆண்டவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பிரச்சனைகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, வறுமை வந்தது, வேதனைகள் வந்தது. ஆனால் எதுவும் என்னை ஒன்றும் அசைக்க முடியவில்லை. அன்றைக்கு நான் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை இன்று வரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கும் மகிழ்ச்சியோடு உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த ஆண்டவருக்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். எத்தனை போராட்டங்களோடு கலங்கி கொண்டிருக்கிறீர்கள், எத்தனை வறுமையோடும் வியாதியோடும் சஞ்சலத்தோடும் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். பிள்ளைகளுடைய வாழ்வை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற தாய்மார் எத்தனை பேர் இருக்கிறீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். யாக்கோபாய் வாழ்கிற நீங்கள் இஸ்ரவேலர்களாய் மாறப்போகிறீர்கள்.
நீங்கள் இருக்கிற இடங்களிலே என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுவீங்களா? ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பீங்களா? நீங்கள் இருக்கிற இடத்துல கண்களை மூடி என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்து கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்தில் நான் ஜெபிக்க போகிறேன் உங்களுக்காக. அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, மிகுந்த வேதனையோடும் கவலையோடும் யாக்கோபை யாக்கோபாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் இஸ்ரவேலர்களாய் மாற்றப்பட விரும்பி இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. Thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை இப்பொழுது ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். யாக்கோபாய் வாழ்கிற உம்முடைய பிள்ளைகள் இஸ்ரவேலர்களாய் மீட்டு கொள்ளப்பட வேண்டும். அவர்கள் உம்மால் உருவாக்கப்பட வேண்டும். உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது நீர் ஏற்றுக்கொள்ளுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அமேன் ஆண்டவரே, நீர் அப்படி ஏற்றுக்கொண்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். மகனாய் மகளாய் நீர் மாற்றிவிட்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வல்லமையினால் நிரப்புங்கப்பா. அவர்கள் இருக்கிற இடங்களில் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும். அவருடைய வியாதிகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். அவருடைய வறுமைகள் மாறட்டும் இன்றோடு. அவர்கள் எதிர்பார்க்கிற நல்ல காரியங்கள் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு உருவாக வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இஸ்ரவேலாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்று, ஆசீர்வதி. எதிரிகள் அவர்களை தொட முடியாதபடி உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொன்னது போல உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்தருள். இந்த பிள்ளைகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற எல்லா காரியங்களையும் கட்டி அப்புறப்படுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். Thank you Jesus. நீ தொடும், உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை சந்திக்கட்டும். உம்முடைய அன்பு உம்முடைய பிள்ளைகளை சந்திக்கட்டும். உம்முடைய இரக்கம் மன்னிப்பு உம்முடைய பிள்ளைகளை கழுவட்டும் இயேசுவின் நாமத்தில். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமென்.